மஞ்சள்ல வந்து லைட்டா ஜவ்வாது கலந்து நெத்தியில வச்சுட்டே வந்தா நல்ல வசிய சக்தி இருக்கும், பணம் வந்து நல்லா வசியமாகும்ன்றாங்க. இது உண்மை?
ஜவ்வாது வந்து நம்ம உடம்புல எல்லா இடத்துலயும் படுறது நல்லது. அது வசிய சக்திங்கிறத விட இறை பக்தி அதிகமாக இருக்கும். சந்தனத்தை பூசுனீங்கன்னா குளிர்ச்சி ஏற்படும். அந்த குளிர்ச்சியான தன்மை தான் பெண்ணுக்கு தேவை. அதுதான் வசீகரிக்கும் தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதனால சந்தனம் தான் ரொம்ப வலிமையானது. மறிக்குழந்து பசை மாதிரி இருக்கும். அதை வாங்கி அதை வைத்து அது மேல சந்தன பொடியை வைத்தாலும் சூப்பரா இருக்கும். மறிக்கொழுந்து பசை மாதிரி இருக்கும், அது வைக்கலாம். மறிக்கொழுந்துடன் நம்ம வந்து மஞ்சளையும் தடவி வைக்கலாம். மல்லிகைப்பூ வாடை வந்து நிரம்ப வரணும், அது வர்றது இதுதான் ரொம்ப வலிமையானது. மருதாணி அரைக்கும் போது கிராம்பு போட்டு கண்டிப்பா அரைச்சிங்கன்னா அங்க வந்து உங்க கையில் வந்து வசீகரிக்கும் தோற்றம் அதிகமாக இருக்கும். தாளம்பூ வந்து மீனாட்சிக்கு ரொம்ப பவர்ஃபுல். நீங்க தாளம்பூ குங்குமம்னாலே மீனாட்சி தான், மீனாட்சி தாயார் தான். எல்லா பெண்களுக்கும் தாளம்பூ வச்சு சடை தைத்து தச்சிருப்போம். அந்த தாளம்பூ பசை வைத்து குங்குமம் வச்சீங்கன்னா ஆண் கணவன் மனைவியுடைய இல்லற வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த காணொலியில jayanthi ravi மேம் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
மஞ்சள்ல வந்து லைட்டா ஜவ்வாது கலந்து நெத்தியில வச்சுட்டே வந்தா நல்ல வசிய சக்தி இருக்கும், பணம் வந்து நல்லா வசியமாகும்ன்றாங்க. இது உண்மையா?
ஜவ்வாது வந்து நம்ம உடம்புல எல்லா இடத்துலயும் படுறது நல்லது. அது வசிய சக்திங்கிறத விட இறை பக்தி அதிகமாக இருக்கும். நம்மள நம்மளுக்கு வந்து சில பேர் வந்து ஈஸியா நம்ம மேல கந்திஷ்டி படுறது, நெகட்டிவான எனர்ஜிகளை நம்ம மேல இது பண்றது, அதெல்லாமே இந்த ஜவ்வாது வந்து தடுக்கிற சக்தியாக இருக்கும். இறை சக்தி கூடிக்கிட்டே இருக்கும். ஆஹ் இறை சக்திங்கிறத விட தெய்வம் மேல நம்மளுக்கு நிறைய தவறான எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். ரொம்ப உலகியல் வாழ்க்கைக்குள்ள இந்த பணம் என்ன செய்யறது, அந்த பணத்தை என்ன செய்யறது அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க இந்த ஜவ்வாது பூசுதல் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனா மஞ்சளுடன் மஞ்சளுடன் சந்தனத்தை தடவி பூசுனீங்கன்னா அது பவரா இருக்கும். அதுதான் ரொம்ப வசீகரிக்கும் தன்மையாக இருக்கும். மஞ்சளும் ஜவ்வாதும் சேர்ந்து மஞ்சளும் ஆஹ் சந்தனமும், சந்தனம் தான் ரொம்ப வலிமையானது. சந்தனத்தை மஞ்சளை சேர்ப்பதை விட சந்தனம் சேர்ப்பது சிறப்பாக இருக்கும். மஞ்சள் யார் சேர்க்கணும்னா குருவின் காரகத்துவம் கம்மியா இருந்துச்சு, கோயில் வழிபாடுகள் எதுவும் சரியா பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆஹ் மஞ்சளுடன் சந்தனம் வந்து ஒரு கல்லுல உரசி சேர்க்கணும். இது ஏன்னா ஆஹ் கேரளால பாத்தீங்கன்னா சந்தனம் வைக்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற வசீகரிக்க தன்மை வேற யாருக்கும் கிடையாது. அவங்க சந்தனம் இதெல்லாம் பூச மாட்டாங்க. சந்தனம் தான் அவங்களுக்கு மேக்சிமம் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. சந்தனத்தை உங்க கையால் இழைத்து நீங்க பூசும்போது அது வலிமை அதிகம். அதனால சந்தனம் தான் முதலில் வலிமை உள்ளதாக இருக்கும். அதனாலதான் ஆதி காலத்தில் சந்தனத்தை வந்து இங்க தடவுறது, கையில தடவுறது ஆண்கள், மார்பகத்தில் தடவுவது, பெண்கள் நெற்றியில் வைத்துக் கொள்வது, இதெல்லாம் சந்தனம். நம்ம போட்டோல எல்லாத்துலயும் சந்தனம் போட்டு தான் வைப்போம். அப்போ இப்போ வந்து அந்த சந்தனத்துக்குள்ள மதிப்பே நம்ம வந்து, ஏன்னா அவள் ஒரிஜினல் கிடைக்கல ஒரிஜினல் கிடைக்கல அதுக்கு மஞ்சளே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மஞ்சளை கொடுக்குறீங்க. ஆனா மஞ்சளை விட சந்தனத்தை ம- மஞ்சள் நீங்க முகத்துல பூசுனீங்கன்னா ஒரு எரிச்சல் தெரியும், ஒரு மாதிரி முகம் எரியும், ரொம்ப நேரம் பூச முடியாது, முகமோ கை காந்தல் எரியதல் தெரியும். சந்தனத்தை பூசுனீங்கன்னா குளிர்ச்சி ஏற்படும். அந்த குளிர்ச்சியான தன்மை தான் பெண்ணுக்கு தேவை, அதுதான் வசீகரிக்கும் தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதனால சந்தனம் தான் ரொம்ப வலிமையானது.
வேற என்ன புருவத்துக்கு நடுவுல மஞ்சளோட கலந்து வைக்கலாம், இல்ல சந்தனத்தோட கலந்து வைக்கலாம்?
சந்தனம் தடவி வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு பிறகு நான் வந்து இந்த மறிக்குழந்து பசம் மாதிரி இருக்கும், அதை வாங்கி அதை வைத்து அது மேல சந்தன பொடியை வைத்தாலும் சூப்பரா இருக்கும். மறிக்கொழுந்து பசம் மாதிரி இருக்கும், அது வைக்கலாம். மறிக்கொழுந்துடன் நம்ம வந்து மஞ்சளையும் தடவி வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, கிராம்பை வந்து அதையும் வந்து கொஞ்சம் அந்த கிராம்பு பொடியோ அல்லது கிராம்பு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் அந்த சந்தனத்திலேயோ மஞ்சள்லையோ லைட்டா தடவி அதுல பன்னீர் ஊத்தி அந்த தைலத்தை கிராம்பு தைலம் இத்தனையோடு கொஞ்சம் போட்டுட்டு கிராம்பு தைலம் நிறைய போட்டீங்கன்னா அது அலர்ஜி ஆகும். லைட்டா ஒரு சின்ன டிராப்ஸ் மாதிரி போட்டுட்டு, இல்லாட்டா சும்மா கிராம்பு இருக்கிற மஞ்சள் பொடியில கிராம்பை போட்டு அந்த மஞ்சளை எடுத்து நீங்க வச்சா கூட வசியமாகும். இல்லாட்டா தைலம் லைட்டா ஒரு கிராம்பு தைலத்தை இத்தனையோடு போட்டுட்டு அதுல வந்து கொஞ்சம் பன்னீர் போட்டு அந்த சந்தனத்தை நெற்றியில் பூசும்போது சிறப்பாக இருக்கும்.
ஜவ்வாது போட்டுக்கிறது எங்களுக்கு ஆசை. ஆனா வந்து இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பெரும்பாலும் கணவர் வந்து இது என்ன ஸ்மெல்லு, கோயிலுக்குள்ள போன மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
அதுதான் வேண்டாம்,
சோ அதுக்கு என்ன பண்றது?
அதுதான் சொல்றேன், அந்த ஜவ்வாது வேண்டாம். ஜவ்வாது இறைவழிக்கு மட்டும்தான் சரியா இருக்கும். மத்த உங்க உலகியல் வாழ்க்கைக்கு, உலகியல் வாழ்க்கை ரொம்ப நாட்டம் உள்ளவங்க ஜவ்வாது யூஸ் பண்ணுங்க. ஒரு அதீத காமம், அதீத பண ஆசை, அதீத உடை மேல ஆசை, இவங்க வந்து ஜவ்வாது யூஸ் பண்ணி தன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண தன்மைக்கு கொண்டு வரலாம். அந்த உலகியல் வாழ்க்கைகளை வந்து நாட்டம் இல்லாதவர்கள் வந்து தான் ஜவ்வாது வந்து அதிகமா யூஸ் பண்றீங்களா, அவங்க பண்ணாதீங்க. உலகியல் நாட்டம் இல்லாதவங்க ஜவ்வாது யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து நிறைய மறிக்கொழுந்து ஸ்ப்ரே இருக்குது, ஜாஸ்மின் குள்ள இது இருக்குது, அதை பயன்படுத்துங்க. அப்போ ஒரு ஆசைகள் வரும். முக்கியமா வந்து மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ வாடை வந்து நிரம்ப வரணும், அது வர்றது. சந்தன வாடை வந்து அவ்வளோ பவர்ஃபுல். இதுதான் ரொம்ப வலிமையானது ஜவ்வாதை விட.
ஓகே,
ஜவ்வாது வந்து இறை சக்திக்காக உரியது. அதை வந்து நம்ம ஒய்யாம வச்சு இறை சக்தி பெண்களுக்கு ஓவரா இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா இந்த உலகத்தோட பெண்ணால் தான் எல்லா மாயையும் தோன்றுகிற அந்த பெண்ணே இறை சக்தியாக மாயிட்டான்னா ஆண் என்ன செய்வான்?
அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்புறம்
அவங்க ஒரு காவி துணியை போட்டுக்கிட்டு ஓட வேண்டியதுதான். இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா தாளம்பூ.
உம்
தாளம்பூ வாசனைக்கு பாம்பு வரும் அப்படின்வாங்க. இதுல வந்து தாளம்பூ சென்ட் வந்து யாருக்கு இந்த சர்ப்பத்தோட ஆக்டிவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும், அவங்க தான் வைக்கணும், மத்தவங்க வைக்க கூடாதுன்றாங்களே.
தாளம்பூ வந்து மீனாட்சிக்கு ரொம்ப பவர்ஃபுல். நீங்க தாளம்பூ குங்குமம்னாலே மீனாட்சி தான், மீனாட்சி தாயார் தான். எல்லா பெண்களுக்கும் தாளம்பூ வச்சு சடை தைத்து தச்சிருக்கோம். பெண்களுக்கு தாளம்பூ அவ்வளவு முக்கியமானது. அது ப சர்ப்பதோஷம் இருந்தாதான் வைக்கணும்லாம் இல்லை. தாளம்பூ எல்லாருக்கும் பெண்களுக்கு மிக பவர்ஃபுல். ஆனால் அது வந்து சூரியனுக்கு பவர்ஃபுல் இல்லை, ஆண்களுக்கு பவர் கிடையாது. பெண்ணை வந்து பெண்மையாக்குவதற்கு முழுமையான பவர் அவள் தாளம்பூக்கு உண்டு. அதாவது ஆதி காலத்தில் பெண்ணுடைய நம்ம அம்மா மாதிரி நம்மளுக்கு சின்ன வயசுல ஜடை பின்னும் போது தாளம்பூ வைத்து ஜடை பண்ணி இருப்பாங்க. அவள் பெண்மையை அதிகமா இந்த தாளம்பூ பெண்மையை உணரக்கூடிய த தாளம்பூவை நம்ம எப்ப அவாய்ட் பண்ணுவோமோ அப்பவுமே நம்ம நிறைய பெண்கள் வந்து ஆண்களுக்கு ஈக்குவல் ஆண்களுக்கு ஈக்குவல்னு சொல்லிட்டு நிறைய தன் பெண்மை மென்மை அந்த வெக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. ஆனால் தாளம்பூ வந்து ராகுடைய வசியம் கிடையாது. அது வந்து சாபம் வாங்கினதுனால ராகு ராகு வந்து சாபத்துக்குரியது. அதனால் அது ராகு வசியம். சாபம் வாங்கின, அதாவது சிவனிடம் சாபம் வாங்கினது தாளம்பூ. அதனால் அது வந்து ராகு தன்மையாக மாறிட்டதுன்னு எடுத்துக்கிறோம். ஆனா தாளம்பூ வந்து வசீகரிக்கும் தன்மை உடையது. பெண்கள் எப்படி வந்து வைரம் வந்து சில ராசிக்கு சரி கிடையாது, சில ராசிக்கும் சரி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதை கொண்டு வந்தாங்களோ, ஆனா வைரம் வந்து ஒரு குறிப்பிட்ட என்ன மக்கள் வந்து நல்லா எல்லா பெண்களும் போடணும்னு சொல்லுவாங்க. எல்லா பெண்களும் வைரம் இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வைரத்தோடு வைர கம்மல் எல்லாம் போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து அது வைரத்தை வந்து தோஷம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கழிவுகள் எடுத்துட்டு வர்றாங்க. அதனால வைரம் எவ்வளவு முக்கியமோ பெண்ணுக்கு அதே போல் தாளம்பூவும் முக்கியமானது பெண்ணுக்கு. அவள் வந்து ஆசைகளை உருவாக்கக்கூடிய தன்மை தாளம்பூவுக்கு உண்டு. இந்த தாளம்பூ குங்குமம், அதாவது தாளம்பூ குங்குமம் அதே ரெட் கலர்ல தான் இருக்கும்.
என்ன கலர்ல இருக்கும் அந்த தாழம்பூ குங்குமம்?
அந்த மனம் வந்து ரொம்ப பவரா இருக்கும். அந்த தாளம்பூ பசை வைத்து குங்குமம் வச்சீங்கன்னா ஆண் கணவன் மனைவியுடைய இல்லற வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
இப்போ வைக்கிற குங்குமம் இருக்கு இல்லையா, அதுல கூட லைட்டா தாழம்பூவை தெளிச்சு மிக்ஸ் பண்ணி வைக்கலாமா?
ஆமா ஆமா வைக்கலாம். தாளம்பூ அந்த குங்குமமே தாளம்பூ, அது வந்து அவ்வளவு மனம். நம்ம தாலியில நெத்தியில இதெல்லாம் வைக்கும்போது அவ்வளவு மனம் கொடுக்குது. இல்லற வாழ்க்கைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ஓகே, இப்ப இந்த மறிக்கொழுந்தும் தாழம்பூவும் ஒரு பெண் யூஸ் பண்ண ஆரம்பிச்சானா என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும்?
திருமண வாழ்க்கைக்கு உள்ளது நல்ல மாற்றம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆசையே இல்லாத பெண்ணுக்கு திருமண ஆசைகள் நடக்கும். அதே மாதிரி அது வசீகரிக்கும் தன்மையுடையதுனால் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தை வசீகரிக்கக்கூடியது. அப்பங்கும்போது நீங்க ராகு தன்மை தாளம்பூ அப்படிங்கிறதுனால ராகுங்கிறது இழுக்கிறது, பற்றி கொள்ளுதல், இழுத்துக்கொள்ளும், உறிஞ்சிரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த தன்மையுடைய அந்த ராகு வந்து நம்மளுக்கு எந்த இடத்தில் வைத்தால் அந்த இடம் ஃபுல்லா உரியப்படும். இப்ப வந்து சேலையில வந்து மறிக்குழந்து வச்சீங்கன்னா சேலை சேர்க்கை சேர்க்கை அதிகமாகும். நகைப்பட்டியல் மறிக்குழந்து வைக்கும் போது நகைகளுடைய எண்ணிக்கை கூடும். இந்த மாதிரி வச்சு நம்ம பயன்பாட்டில், அதாவது சுக்கிரனுடைய வலிமை அதிகம் உள்ள இடம் அது.
ம் ஓகே, கடைசியா ஒரு கேள்வி.
அதனால்
இப்ப இந்த கிராம்பு வச்சு கூட சொன்னீங்க இல்லையா, இந்த கிராம்பை வந்து எப்படி பயன்படுத்தினா இன்னும் வந்து பணம் சேரும்?
கிராம்பு வந்து மருதாணியில மருதாணி அரைக்கும் போது கிராம்பு போட்டு கண்டிப்பா அரைச்சிங்கன்னா அங்க வந்து உங்க கையில் வந்து வசீகரிக்கும் தோற்றம் அதிகமாக இருக்கும்.
பணம் சேரக்கூடியதாக இருக்கும். கிராம்பு வந்து இந்த துளசி தீர்த்தத்தூள் இரண்டு பச்சை கற்பூரத்துடன் ஏலக்காய் போடும்போது ரெண்டு கிராம்பு தட்டி போட்டீங்கன்னா அதுலயும் லட்சுமி வந்து வாசம் அதிகமாக இருக்குங்கிறான். ஏலக்காயும் கிராம்பும் சேர்ந்து ஆஹ் ஒரு மாலை செய்யும் போது அந்த மாலை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மாலையாக இருக்கும். அது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்த மாலையாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஏலக்காயும் கிராம்பும் பொடி செய்து சாம்பிராணி புகை போடும்போது வீட்டில் வந்து துர்சக்திகள் நீங்கி நல் லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி வரும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம மறிக்குழந்தை வந்து அரைச்சி அதை வந்து சின்ன விளக்கு மாதிரி ஏற்றி வச்சு அதுல வந்து கிராம்பு ஏலக்காய் பச்சை கற்பூரம் போட்டு நம்ம தீபாரணை காட்டும் போதும் அதுலயும் நம்மளுக்கு வந்து பணசக்தி நல்லா நிறைய பெருகும் அப்படிங்களாம். இந்த மாதிரி கிராம்பு வந்து பல் நம்ம வந்து செவ்வாயோட கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கிராம்பு வந்து தானம் கொடுக்கும்போது அந்த கிராம்பு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு கடன் வந்து குறையும்.
இப்ப கிராம யாருக்குப்பா தானத்தை கொடுக்கறது?
கடன் யாருக்காச்சும் கொடுக்கலாம், யாருனாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க. கிராம்பு நெகட்டிவ் கிடையாது, அதனால கிராம்பு வாங்கினாலும் நல்லதுதான். ஆனா கிராம்பை வந்து யாருக்காச்சும், ஏன்னா செவ்வாய்ங்கிறது பல்லு, பல்லு சொத்தையானா என்ன பண்ணுவோம், கிராம்பு தைலம் போடுவோம். அந்த கிராம்பு தைலம் போட்டோம்னா சரியாகுமே. அப்ப பல்லுங்கிறது செவ்வாய், செவ்வாய்னா கடன், அதை சரி பண்ண வேண்டியது கிராம்பு தான். அந்த கிராம்பை வந்து நீங்க யாருக்காச்சும் அந்த கிராம்பை வச்சு ஏதாச்சும் ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனை குணமாகும். அதனால அந்த கிராம்பை யாருக்காச்சும் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும்.
மிக சிறப்பு. நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சோ வரப்போற பதிவுகள்ல நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம் மேம். நன்றி.
நன்றிமா.